ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்கள் நாட்கள் புதிதாகும் என்கிற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்றுக் கொள்ளுகிறோம். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைய நாளில் ஆண்டவருடைய அன்பை நீங்கள் ருசித்து பார்க்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ஆண்டவர் மேல் நம்பிக்கையாயிருங்கள். உங்களுக்காய் நான் ஒரு வேத வசனத்தை வாசித்து உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். என்னோடு இணைந்து கொள்ளுங்கள். யோவான் எழுதின சுவிசேஷம் ஆறாவது அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனம். இயேசு அவர்களை நோக்கி, ஜீவ அப்பம் நானே, என்னிடத்தில் வருகிறவன் ஒரு காலும் பசியடையான், என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் ஒரு காலும் தாகம் அடையான் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. இயேசு அழகாய் சொன்னார், ஜீவ அப்பம் நானே, என்னிடத்தில் வருகிறவன் ஒரு காலமும் பசியடையான், என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் ஒரு காலமும் தாகமடையான். இதனுடைய அர்த்தம் என்ன? இயேசு ஆத்ம தாகத்தை குறித்து பேசுகிறார், ஆத்ம பசியை குறித்து பேசுகிறார். இந்த உலகத்துல பசியா இருக்கிறோம், சாப்பிட்ட பிற்பாடு அந்த பசி போய் விடுகிறது, மீண்டும் பசி வருகிறது, மீண்டும் சாப்பிடுகிறோம், மீண்டும் பசி போய் விடுகிறது, மீண்டும் பசி வருகிறது, வருகிறது போகிறது, வருகிறது போகிறதா இருக்கிறது. அதே போல தாகம் வருகிறது, தண்ணீரை குடிக்கிறோம், மீண்டும் தாகம் வருகிறது போகிறது. ஆனால் ஆத்ம தாகம் என்பதும் ஆத்ம பசி என்பதும் ஒரு தரம் வந்தால், ஒரு தரம் அந்த தாகத்தை தீர்த்து கொண்டால் அது ஜீவ காலமெல்லாம் இருக்கும். இயேசு சொன்னார், என்னிடத்தில் விசுவாசிக்கிறவன் அடைய போகிறார் ஆவியை குறித்து என்று சொல்லி அவர் சொல்லும்போது அவர் சொல்லுகிற வசனம், என்னிடத்தில் விசுவாசிக்கிறவனுடைய உள்ளத்துக்குள்ளே ஜீவ தண்ணீருள்ள நதிகள் ஓடும் என்றார். இது ஆவிக்குரிய தாகத்தை தீர்க்கிற பரிசுத்தாவியானவருடைய நதிகளாய் இருக்கிறது. அதே போல நானே ஜீவ அப்பம் என்று இயேசு சொன்னார். என்னிடத்தில் வருகிறவன் ஒரு காலம் பசி அடையான். இந்த பூமிக்குரிய பசியும் தாகமும் மரணம் வரைக்கும் இருக்கும். அதன் பிற்பாடு அவைகள் இருப்பதில்லை. மரணத்துக்கு பிற்பாடும் நித்திய நித்தியமாய் வாழுகிற ஒரு வாழ்க்கை உண்டு என்று இயேசு சொன்னார். அந்த வாழ்க்கை தான் நித்திய ஜீவ வாழ்க்கை. அந்த வாழ்க்கைக்கு இயேசு சொல்லுகிறார், ஜீவ அப்பம் நானே, ஜீவ அப்பம் நானே. ஜீவ தண்ணீரையும் ஜீவ அப்பத்தையும் அவர் கொடுக்கும்படி இந்த உலகத்துக்கு வந்தார். ஆகவே அருமையானவர்களே, இயேசுதான் ஜீவ அப்பம். அப்ப இயேசுவிடம் நீங்க வந்தா உங்களோட ஆத்மாவுல ஒருபோதும் பசி வருவதில்லை. இயேசு உங்களோட வாழ்க்கையில இருந்தா ஆத்ம பசி நீங்கிவிடும். இன்றைய நாள்ல தங்களுடைய ஆத்மாக்கள் ஈடேறும்படியாய் அநேக வழிகளை அநேக மக்கள், அநேக தேசத்து மக்கள், அநேக மொழி பேசுகிற மக்கள் பல பல விதமாக தங்களுடைய ஆத்ம தாகங்களை தீர்த்து கொள்ள, ஆத்ம பசியை போக்க பலவிதமான பிரயாச்சித்தங்களை செய்கிறார்கள். ஆனால் இயேசுவோ என்ன சொல்லுகிறார்? அவர் அழகாய் சொல்லுகிறார், நானே ஜீவ அப்பம். ஒருவன், இயேசு சொல்லுகிறார், ஒருவன் என்னிடத்தில் வந்தால், இயேசு அவர்களை நோக்கி, ஜீவ அப்பம் நானே, என்னிடத்தில் வருகிறவன் ஒரு காலும் பசி அடையான் என்று சொல்லுகிறார். ஜீவ அப்பமாயிருக்கிறார். ஜீவன் உள்ள ஒரு அப்பம். இந்த உலகத்தில் அப்பங்களை பார்த்திருப்பீங்க, அந்த அப்பங்களுக்குள்ளே ஜீவன் இருக்காது, மாத்தான் இருக்கும். ஆனா இயேசு சொல்லுகிற அப்பம் ஜீவ அப்பம். அந்த ஜீவ அப்பம் என்பது இயேசுங்கிற ஜீவனை உள்ளே பெற்றிருக்கிற அப்பம். இந்த அப்பத்தை புசிக்கிறவன் என்றென்றைக்கும் மறியாமலும் இருப்பான் என்று இயேசு சொன்னார். உங்களோட வாழ்க்கையிலே உங்களோட ஆத்மாவில் இருக்கிற பசி, உங்களோட ஆத்மாவில் இருக்கிற தாகங்களை தீர்க்கிறவர் இயேசு ஒருவர் தான். இந்த இயேசு ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முதல் வானத்தில் இருந்து இறங்கி வந்த ஜீவ அப்பமாய் வந்தார். இயேசு பரலோகத்தில் இருந்தார், தேவனோடு இருந்தார், தேவனாய் இருந்தார், தேவனுக்கு சமமாய் இருந்தார். அவர் ஜீவ அப்பமாய் இருந்தார். மனுஷனுக்கு ஜீவனை கொடுக்கும்படியாய் அவர் வானத்திலிருந்து இறங்கி வந்த ஜீவ அப்பமாகிய மன்னாவாய் இருந்தார். மன்னா என்பது பரலோகத்தில் இருக்கிற தேவதூதர்கள் உண்ணுகிற ஒரு வகையான தானியமும் உணவுமாய் அது இருக்கிறது. ஆகவே பிதா ஜீவ அப்பத்தை உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். இந்த ஜீவ அப்பம் இயேசு. இந்த ஜீவ அப்பம் உங்களோட வாழ்க்கையில் இருக்கிறதா? இந்த ஜீவ அப்பமாகிய இயேசுவை உங்களோட ஆத்மாவினுடைய பசியை போக்குற ஜீவ அப்பத்தை நீங்கள் உங்களோட வாழ்க்கையிலே வைத்திருக்கிறீர்களா? இந்த இயேசு இல்லாத வாழ்க்கை ஜீவன் இல்லாத வாழ்க்கை. ஜீவனை வெறும் அப்பம் கடையில விற்பார்கள் அல்லது வீட்டிலே செய்வார்கள், அதுக்குள்ளே ஜீவன் இருக்காது. அது பசியை போக்கும் கொஞ்ச நேரம். ஆனா இயேசு ஜீவ அப்பம். அந்த ஜீவ அப்பம் உங்களோட வாழ்க்கையிலே வரும்போது உங்களுக்குள்ளே ஜீவன் உண்டாயிருக்கும், அது பரிபூரணப்படும். அப்ப இயேசுதான் ஜீவ அப்பமாய் வந்தார். தேவன் தம்முடைய குமாரனை விசுவாசிக்கிறவர்கள் எவர்களோ அவர்கள் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு தம்முடைய குமாரனாகிய இயேசுவை கொடுத்த அன்புக்கு வந்தார். ஜீவ அப்பத்தையே கொடுத்தார். இப்ப ஜீவ அப்பமாகி இயேசு வரும்போது ஜீவனை உங்களுக்குள்ளது உருவாக்கி தரும். அந்த ஜீவன் வெளிப்பட்டது. அது பிதாவுடைய மடியிலிருந்து வெளிப்பட்ட ஜீவ அப்பம். உங்களோட வாழ்க்கையில் இந்த ஜீவ அப்பமாகி இயேசு வர விரும்புகிறார். அவர் உங்களுடைய பாவங்கள், சாபங்கள், வியாதிகள், துக்கங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றையும் தன் சரீரத்தில் ஏற்று சிலுவை மேல அவர் சுமந்து தீர்த்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மீண்டும் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தவர். உங்களுக்காய் அவர் இன்றும் ஜீவிக்கிறார். அவர் மரணத்தை ஜெயித்திருக்கிறார். அவர் ஜீவ அப்பம். அந்த ஜீவ அப்பத்தை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்களானால், ஜீவ அப்பமாகிய இயேசுவை உங்களோட வாழ்க்கையிலே நீங்க பெற்றுக்கொள்வீர்களானால், இயேசு உங்களோட வாழ்க்கையில நீங்க மரித்தாலும் பிழைக்கும்படி செய்வார். மரணத்தை ஜெயிக்க பண்ணுவார். எல்லாரும் ஒரு நாள் மரிக்க வேண்டியது இருக்கிறது. மரித்தாலும் கடைசி நாளிலே இயேசுடைய உயிர்த்தெழுதல் ஒன்று வரும். அந்த நாளிலே இயேசுடைய ஜீவ அப்பமாகி இயேசு உங்களோட வாழ்க்கையில இருந்திருந்தா, என்னை புசிக்கிறவன் என்னிலே நிலைத்திருக்கிறான், நான் ஆனும் அவனை கடைசி நாளில் எழுப்புவேன் என்று இயேசு சொன்னார். இந்த பூமியிலே மரித்திருக்கிற எல்லாரும் கல்லறைகளுக்குள் அடக்கம் பண்ணப்பட்டிருக்கலாம், எரிக்கப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கலாம், ஏதோ ஒரு அழிப்ப அடிப்படையில் இருக்கலாம். ஆனா இயேசு மீண்டும் வரும்போது, இரண்டாவது இயேசுனுடைய வருகை வரும்போது, மரித்தோர் தேவகுமாரனுடைய சத்தத்தை கேட்கும் காலம் வரும் என்று வேதம் சொல்லி இருக்கிறபடி மரித்தோர் மீண்டும் ஜீவனுள்ளவர்களாய் எழுந்திருப்பார்கள். அந்த ஜீவனோடு மரணத்துக்கு பிற்பாடு நீங்க எழும்ப வேண்டுமானால் ஜீவ அப்பமாகிய இயேசு உங்களோட வாழ்க்கையில் இருக்க வேண்டும். மரணத்தோடு வாழ்க்கை முடியுதென்று நினைத்து விடாதீர்கள். மரணத்துக்கு பிற்பாடே நித்திய வாழ்க்கை ஆரம்பமாகிறது. பூமிக்குரிய வாழ்க்கை ஒரு கொஞ்ச காலம், அதன் பிற்பாடு நித்தியம் ஆரம்பிக்கிறது. அந்த நித்திய ஜீவ வாழ்க்கை தொடர்ந்து இருக்கும், அழிவில்லாத வாழ்க்கை, ஜுகா ஜுகமாய் நீங்க வாழுவீங்க. அதுக்கு இந்த ஜீவ அப்பமாகிய இயேசு உங்களோட வாழ்க்கைக்கு தேவை. இந்த உலகத்துக்குரிய அற்ப காரியங்களுக்காய் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம் இந்த உலகத்திலே. ஆனால் அவைகளும் தேவனால் கொடுக்கப்படும் உங்களோட வாழ்க்கையிலே. ஆனால் அவைகள் ஒரு நாள் நீங்கள் மரிக்கும் போது அழிந்து போய்விடும். ஆனால் மரணத்துக்கு பிற்பாடு நீங்க ஜுகா ஜுகமாய் ஆண்டவரோடு வாழ முடியும். உங்களை படைத்த தெய்வத்தோடு நீங்க உலாவ முடியும் இந்த உலகத்திலே. இந்த உலகம் அழிந்து போனாலும் ஒரு புதிய வானமும் புதிய பூமியும் அவரால் உருவாக்கப்படும். அந்த புதிய வானத்திலேயும் புதிய பூமியிலேயும் வாழும்படி ஜீவாப்பமாகிய இயேசுவை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும், அவரை பெற்றுக்கொள்ள வேண்டும். அவர் இல்லாவிட்டால் ஜீவன் இல்லாதவர்களாகி விடுவோம். ஆதலால் உங்களுக்கு ஜீவன் வேணுமானால் ஜீவ அப்பமாகிய இயேசுவை உங்களோட வாழ்க்கையிலே ஏற்றுக்கொள்ளுங்கள். இதோ நான் உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன். நீங்கள் விரும்பினால் இந்த ஜீவ அப்பமாகிய இயேசு உங்களோட வாழ்க்கையில வரும்போது உங்களுடைய ஆத்ம பசியை போக்குவார். ஆத்ம தாகத்தை அவர் தீர்க்கிறவர். இவர் ஒருவரே நீங்க ஆத்மாவில தேடுகிற எல்லாவற்றுக்குமான முடிவும் தொடக்கமுமாய் அவர் காணப்படுகிறார்.
அன்புள்ள பிதாவே, உம்முடைய குமாரன் இயேசுவை என் உள்ளத்திலே நான் இப்பொழுது சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொள்ளுகிறேன். ஜீவ அப்பமாகிய இயேசு என் வாழ்க்கையில வந்து என் ஆத்ம பசியை, ஆத்ம தாகத்தை அவர் தீர்க்கட்டும். எனக்கு நித்திய ஜீவனை அவர் தரும்படியாய் நான் ஜெபிக்கிறேன். என் வாழ்க்கையை பிதாவே உம்முடைய கரத்தில் ஒப்புவித்திருக்கிறேன், ஏற்றுக்கொள்ளுங்க. என் பாவங்களை மன்னித்து இயேசுவின் இரத்தத்தினால கழுவி உம்முடைய பிள்ளையாய் என்னை மாற்றும். தேவனே, உம்முடைய பிள்ளையாய் என்னை மாற்றிவிடும். நான் உமக்காய் வாழுகிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன் என்று சொல்லுங்கள். இதோ நான் உங்களுக்காய் இப்பொழுது ஜெபிக்கிறேன். அன்புள்ள பிதாவே, ஜீவப்பமாகி இயேசு உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்குள்ளே பிரவேசிப்பாராக. ஒவ்வொரு இருதயங்களுக்குள்ளேயும் ஜீவன் உண்டாவதாக. ஜீவப்பமாகிய தேவன் கொடுத்த இந்த அப்பம் ஜீவப்பம், இந்த ஜீவப்பம் ஒவ்வொருடைய வாழ்க்கைக்குள்ளேயும் பிரவேசிக்கும்படி ஜெபிக்கிறேன். ஒவ்வொருடைய வாழ்க்கையிலேயும் மாற்றங்கள் உண்டாவதாக. அற்புதங்களும் அடையாளங்களும் அதிசயங்களும் உண்டாவதாக. தேவன் எவ்வளவு நல்லவர் என்பதை அவர்கள் ருசித்து பார்க்கும்படி தேவன் ஒரு அற்புதத்தை அவருடைய வாழ்க்கையிலே செய்யும்படி ஜெபிக்கிறேன். ஜீவப்பமாகிய இயேசுனுடைய ஜீவனோடு கலக்கும்படி ஜெபிக்கிறேன். ஜீவ அப்பம் அவர்களுக்குள்ளே உண்டாகும்படி ஜெபிக்கிறேன். இயேசு அவர்களுக்குள்ளே உண்டாவாராக, உருவாவாராக. இப்பொழுது இயேசு அவர்களுக்குள்ளே பலன் கொள்ளுவாராக. இயேசுவோட வாழ்க்கையை மாற்றி ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தை நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். ஆம் பிரியமானவர்களே, கவலைப்படாதிருங்கள். ஜீவ அப்பமாகிய இயேசு உங்களுக்குள் வந்து விட்டார். ஆமேன்.